ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமணத்திற்காக காத்திருப்பவர்கள் வரக்கூடிய இந்த பங்குனி உத்திர திருநாளில் இந்த முறையில் வழிபடுங்க. கண்டிப்பாக திருமணம் கைகூடுவதோடு இல்லாமல் மனசிற்கு பிடித்தமான வாழ்க்கை நிச்சயமாக அமையும். தமிழ் மாதங்களில் 12வது மாதமான பங்குனி மாதத்தில் 12வது நட்சத்திரமான உத்திர நட்சத்திரம் இணைந்து வரக்கூடிய ஒரு நாள் பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுது. இந்த பங்குனி உத்திர திருநாளில் திருமணத்துக்காக காத்திருப்பவர்கள் எளிய வழிபாட்டை செஞ்சீங்கனாலே போதும், சீக்கிரத்திலேயே திருமணம் கைகூடுவதோடு இல்லாமல் மனதை புரிந்து கொள்ளும் வகையில் நல்ல துணையும் அமையும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. அதனால் உங்களுடைய இல்லற வாழ்க்கையும் சிறப்பாகவே அமையும். இப்போ பங்குனி உத்திரமானது எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24/3/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 8:47 மணிக்கு இந்த உத்திர நட்சத்திரம் வந்து ஆரம்பிக்குது. பௌர்ணமி திதியும் பார்த்தீங்கன்னா 11:17 இந்த நேரத்தில் தான் ஆரம்பிக்குது. ஆனால் பங்குனி உத்திரம் எப்போ வந்து அனுஷ்டிக்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை 25/3/2024 அன்று முழுவதுமே இந்த நட்சத்திரங்கள் இருப்பதனால நம்ம அன்றே பங்குனி உத்திரமாக கொண்டாடப்படுது. இந்த நாளில் நம்ம எப்படி வழிபடணும்னு பார்த்தீங்கன்னா அதிகாலையிலேயே சூரியன் உதயம் ஆவதற்கு முன்னாடியே எழுந்திருச்சிருங்க. எழுந்து சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறையில் முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்பாக ஒரு தீபம் ஒன்று ஏற்றுங்க. அதுவும் நெய்விளக்கு தீபமாக ஏற்றுவது ரொம்பவே விசேஷம். ஏற்றிய பிறகு முருகனுடைய நாமங்களை சொல்லி நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்ய ஆரம்பிக்கலாம். அன்று முழுவதுமே விரதம் இருந்து வழிபட முடிஞ்சதுன்னா விரதம் இருங்க. ஒரு பொழுது மட்டும் விரதம் இருங்க. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றாற் போல நீங்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். வீட்டில் சிவன், பார்வதி, பெருமாள், மகாலட்சுமி தாயார் இவர்களுடைய படம் இருந்தாலும் அந்த படத்திற்கு அழகாக மாலைகளை அணிவித்து நீங்கள் இந்த வழிபாட்டு வந்து செய்யலாம். ஏன்னா தெய்வங்களுக்கு திருமணங்கள் நடைபெற்ற ஒரு சிறப்பான ஒரு மாதம்னா இந்த பங்குனி மாதம். இந்த மாதத்துல தான் நிறைய தெய்வங்களுக்கு வந்து திருமணங்களும் நடைபெற்றது அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. திருமணத்திற்காக காற்று கொண்டிருப்பவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து இது போல குளித்துவிட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய புகைப்படங்களுக்கு அழகாக மாலை அணிவித்து உங்கள் பூஜையை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். பூஜை செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்த அளவிற்கு நெய்வேத்தியங்களை வைக்கலாம். அல்லது வெற்றிலை பாக்கு வாழைப்பழத்தை வச்சிடுங்க. முருகருக்கு சர்க்கரை பொங்கலை நைவேத்தியமாக வைப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் திருமணஞ்சேரி பதிகத்தை கண்டிப்பாக நாம் பாராயணம் பண்ணணும். திருமணம் ஆகாதவர்கள் திருமணஞ்சேரி பதிகத்தை பாராயணம் பண்ணும் பொழுது விரைவிலேயே அந்த திருமண பாக்கியமானது கை கொடுக்கும் என்றே சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபடுவது ரொம்பவே நல்லது. ஒருவேளை மட்டுமாவது நீங்கள் விரதம் இருந்து வழிபடுங்க, அதற்குண்டான பலனானது நிச்சயமாக கிடைக்கும். பிறகு சுமங்கலிக்கு நீங்கள் நிச்சயமாக இந்த ஒரு தாம்பூலத்தை கொடுங்க. உங்களால் எத்தனை பேருக்கு கொடுக்க முடியுமோ கொடுக்கலாம். அப்படி முடியாத பட்சத்தில் யாருக்காவது ஒருத்தருக்காவது இந்த மாதிரி தாம்பூலத்தை நீங்கள் கொடுக்கணும். அதற்கான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் பிட் எடுத்துக்கோங்க. வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சள், குங்குமம், தாலி சரடு இது எல்லாமே அந்த தட்டில் நீங்கள் வச்சுட்டு உங்களால் என்ன வந்து காணிக்கை வைக்க முடியுமோ, 1 ரூபாய் இருக்கலாம், இல்லை 11 ரூபாய் இருக்கலாம், உங்களால் முடிந்த அளவிற்கு அந்த வெற்றிலை பாக்கோடு அந்த காணிக்கைகளை வைத்து திருமணம் ஆகாதவர்களுடைய கைகளால் நீங்கள் திருமணம் ஆனவர்களுக்கு கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருடத்திற்குள்ளேயே திருமணம் நிச்சயமாக கை கொடுக்கும். முருகப்பெருமானுடைய அருளால் அந்த திருமண பாக்கியம் கை கொடுக்கும். நல்ல மன வாழ்க்கையும் அமையும். பங்குனி உத்திரம் இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த தாம்பூலத்தை பூஜை அறையில் வைத்து நீங்கள் திருமணஞ்சேரி பதிகத்தை பாராயணம் செய்த பின்னரே இந்த தாம்பூலத்தை நீங்கள் எப்போ வேண்டுமென்றாலும் கொடுக்கலாம். ஆனால் உத்திர நட்சத்திரத்தில் வைத்து நீங்கள் பாராயணம் பண்ண பிறகு தான் இந்த தாம்பூலத்தை நீங்கள் கொடுக்கணும். அப்படி உங்களால் இந்த தாம்பூலத்தை வீட்டில் தயார் செய்து கொடுக்க முடியலை அப்படின்னா பக்கத்திலேயே முருகருடைய ஆலயத்திற்கு போங்க. அங்கு நடக்கக்கூடிய திருமண வைபவங்களை கண்குளிர தரிசனம் பாருங்க. முடிந்தவரை தாலி சரடு வாங்கி வச்சுக்கோங்க. அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் தானமாக கொடுங்க. இந்த பொருளை நீங்கள் தானமாக கொடுத்தீங்க அப்படின்னா யார் கைகளால், அதாவது திருமணம் ஆகாதவர்கள் கைகளால் கொடுக்கும் பொழுது அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாமே முருகனுடைய அருளால் நிவர்த்தி செய்யப்பட்டு விரைவிலேயே திருமண பாக்கியமானது கை கொடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ திருமணம் ஆகாதவர்களால செய்ய முடியலை, அவர்களுடைய தாய் தந்தையர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யலாம். ஆனால் சம்பந்தப்பட்டவர்கள் செய்யும் பொழுது மட்டுமே 100% பலனானது உடனடியாக கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. முடியாத பட்சத்தில் தாய் தந்தையர்கள், சகோதர சகோதரிகள் இந்த வழிபாட்டை திருமணம் ஆகாதவர்களுக்கு பதிலாக செய்யலாம். பங்குனி உத்திர திருநாளானது திருமணத்திற்கே உகந்த ஒரு நாள். சிவனார் பார்வதியை மணந்த நாள், ராமர் சீதையை மணந்த நாள், பெருமாள் மகாலட்சுமி தாயாரை மணந்த நாள், முருகப்பெருமான் தெய்வானையை மணந்த நாள். இத்தனை தெய்வங்களுக்கும் திருமணங்கள் நடைபெற்ற இந்த நாளில் நம் வழிபாட்டையும் சேர்ந்து நம்ம செய்யும் பொழுது கட்டாயமாக அதற்கு ஒரு பலன் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோட இந்த பங்குனி உத்திரத்தன்று திருமண பாக்கியம் கைகூட வேண்டி இந்த வழிபாட்டை செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் நம்ம சேனலையும் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வாழ்க வளமுடன்.